அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசை என்று கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்த கங்கை எங்கே, எப்போது, யார் கூப்பிட்டு கங்கை நதி பிரவாகம் எடுத்து வந்தது என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவை பார்க்கறதுக்கே நீங்கள் வந்து நிச்சயமாக புண்ணியம் செய்திருக்க வேண்டும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்பகோணம் அருகே திருவீசநல்லூர் என்னும் ஒரு சின்ன கிராமம். கும்பகோணத்திலிருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கே ஒரு வீட்டின் கிணற்றில் கங்கை நதியே பிரவகித்து வந்ததால் இந்த கிராமம் பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. இந்த சம்பவம் நிகழ்ந்தது பல யுகங்களுக்கு முன்னால் அல்ல, சமீபத்தில் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் ஒரு கார்த்திகை மாத அமாவாசை என்று நடந்த சம்பவம்தான். மைசூர் சமஸ்தானத்தில் திவானாக பணிபுரிந்தவர் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள், சிறந்த சிவபக்தர். ஒரு காலகட்டத்தில் இவர் தன் உயர்ந்த பதவி, சொத்துக்கள் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு ஊர் ஊராகச் சென்று எல்லா சிவாலயங்களையும் தரிசித்து வந்தார். தமிழகத்தில் காவிரியின் வடக்கு தெற்கு கரைகளில் அமைந்திருக்கும் சிவாலயங்களை தரிசித்து வணங்கிய பின் திருவிடை மருதூர் திருத்தலத்துக்கு வந்தார். அங்கிருந்த ஸ்ரீ மகாலிங்க சுவாமியின் திவ்ய தரிசனம் கண்டு பரவசமானார். தினமும் ஸ்ரீ மகாலிங்க சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்னும் விருப்பத்தில் அருகிலுள்ள திருவீசநல்லூருக்கு குடிவந்து விட்டார். தினம்தோறும் திருவீசநல்லூரிலிருந்து திருவிடை மருதூர் சென்று ஸ்ரீ மகாலிங்க சுவாமியை தரிசிக்காமல் உணவு உட்கொள்ள மாட்டார். இப்படி அமைதியாகவும் சீராகவும் சென்று கொண்டிருந்த அவரது வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வந்தது. அன்று கார்த்திகை அமாவாசை தினம். ஸ்ரீதர ஐயாவாளின் தகப்பனார் திவசம். அந்தணர்கள் அழைத்து முறைப்படி திதி கொடுக்க மிகவும் சிரத்தையாக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார். திவச தினத்தன்று அந்தணர்களுக்கு அளிக்க வேண்டிய உணவுக்காக செய்யப்படும் சமையல் ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருந்தன. அப்பொழுது தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒரு முதியவர் இவரது வீட்டு வாசலுக்கு வந்த, ஐயா, மிகவும் பசிக்கிறது, ஏதேனும் உண்ணத்தாருங்கள் என்று வேண்டினார். பசியால் அவர் முகம் வாடி இருப்பதை பார்த்த ஸ்ரீதர ஐயாவாளுக்கு மனம் பொறுக்கவில்லை. உள்ளே சென்று பார்த்தார். திவசத்தன்று அந்தணர்களுக்கு பரிமாற வேண்டிய உணவு மட்டும்தான் இருந்தது. இதை அவர்கள் மட்டுமே உண்ண வேண்டும். இந்த விதிமுறைகள் நன்கு தெரிந்திருந்தும் ஸ்ரீதர ஐயாவால் அந்த உணவில் சிறிது எடுத்து பசியோடு வாசலில் இருக்கும் முதியவருக்கு தந்துவிட்டார்.
அந்த முதியவரும் அந்த உணவை நன்றியோடு பெற்று உண்டுவிட்டு சென்றார். இதை பார்த்த அந்தணர்கள் மிகவும் கோபமடைந்தார்கள். சாஸ்திரிகளே, திதி கொடுக்கும் முன்பே அதற்காக தயாரித்த உணவை யாரோ ஒருவருக்கு அளித்து விட்டதால் உங்களுக்கு தோஷம் ஏற்பட்டு விட்டது. இந்த தோஷம் போக வேண்டுமானால் காசிக்கு சென்று கங்கையில் நீராடி விட்டு வர வேண்டும். பின்புதான் திதி கொடுக்க முடியும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஐயாவாள் அதிர்ச்சி அடைந்தார். காவிரி கரையிலிருந்து கங்கை கரைக்கு செல்ல பல மாதங்கள் ஆகுமே, ஆனால் திதி இன்றுதானே கொடுக்க வேண்டும் என்று மிகவும் மனம் வருந்தி சிவபெருமானை துதித்தார். அவர் சிரசின் மேலிருக்கும் கங்கையை போற்றும் கங்காஷ்டகம் என்னும் ஸ்லோகத்தை வாசிக்கத் தொடங்க இவர் வீட்டு கிணற்றில் கங்கை சங்கமித்து பிரவாகமாக பொங்கியது. இதனால் சிறந்த சிவபக்தரான ஸ்ரீதர ஐயாவாளின் பெருமையை அறிந்த கிராமமே உணர்ந்து கொண்டது. அதே சமயத்தில் அந்த திருவிசநல்லூர் கிராமமே வெள்ளக்காடானது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த ஊரே மூழ்கிவிடும் நிலை ஏற்பட்டது. இந்த வெள்ளத்திலிருந்து அந்த கிராமத்தையும் ஊர் மக்களையும் காப்பாற்ற சிவனையே வேண்டினார். இதையடுத்து ஐயாவாள் கங்கையை மீண்டும் துதித்து தனது வீட்டு கிணற்றிலேயே தங்கும்படி பிரார்த்தனை செய்தார். வெள்ளம் மெதுவாக வடிந்து ஊர் இயல்பு நிலைக்கு திரும்பியது. இந்த அற்புதத்தைக் கண்ட அந்தணர்கள் திரும்பி வந்து தாங்களும் கங்கையில் நீராடி நல்ல முறையில் திதியை முடித்து கொடுத்தனர். ஸ்ரீ பகவன்னாம போதேந்திர சுவாமிகள், ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள் போன்றோருடன் திருவிசை நல்லூரில் ஸ்ரீதர ஐயாவாள் சாஸ்திரங்களை பற்றி விவாதங்கள் செய்திருக்கிறார் என்று கூட கூறப்படுகிறது. ஸ்ரீ மகாலிங்க சுவாமிகள் மேல் அபார பிரேமை கொண்ட ஸ்ரீதர ஐயாவாள் ஆயிரத்தி எழுநூற்று இருபதில் தன்னுடைய எண்பத்தி ஐந்தாவது வயதில் ஒரு நாள் திருவிடை மதுர் திருவிடை மருதூரில் மகாலிங்க சுவாமிகள் தரிசனத்திற்கு சென்றபோது அங்கே நின்று கொண்டிருந்த பக்தர்கள் முன்னிலையில் அப்படியே மகாலிங்க சுவாமிகள் கருவறைக்குள் பிரவேசித்து அவருடன் ஐக்கியமானார் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாத அமாவாசை தினத்தன்று ஸ்ரீதர ஐயாவாள் இல்லத்திலுள்ள கிணற்றில் கங்கை நீர் பிரவகித்து வருகிறது. இதை கங்காஷ்டக மகோத்சவம் என்று பத்து நாள் உற்சவமாக கொண்டாடி வருகின்றனர் பக்தர்கள். ஆயிரக்கணக்கானோர் அன்று அங்கே சென்று புனித கங்கை நீரில் நீராடி வருகின்றனர். இந்த வருடம் கார்த்திகை அமாவாசையான இன்று முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று கங்கை கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகிறாள். காசிக்கு சென்று கங்கையில் நீராட முடியாதவர்கள் இன்று காவிரி கரையிலுள்ள திருவிசநல்லூருக்கு சென்று ஸ்ரீதர ஐயாவாள் இல்லத்து கிணற்றில் புனித கங்கை நீராடலாம்.